வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்வில் எந்த விஷயத்தை நினைத்து நீ அதிகமாக கவலைப்படுகிறாய் என்பதை நான் நன்றாகவே அறிவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் நீ தேவையில்லாமல் ஏற்கனவே நடந்த சில பிரச்சனைகளை பற்றித்தான் யோசித்துக் கொண்டு இருப்பாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்தாலும் நீ எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க வேண்டிய விஷயத்தை பற்றி தான் அதிகமாக யோசிக்கிறாய். காலை எழுந்தாலும் சரி, இரவு தூங்கினாலும் சரி, எப்பொழுதுமே எதை நினைக்க வேண்டுமோ அதைதான் நீ நினைக்கிறாய். எப்பொழுதும் நல்ல விஷயத்தை பற்றியே யோசித்து கொண்டு இரு. சீக்கிரமாக நல்லது நடக்கும். உன்னுடைய மனதில் அமைதி இல்லாமல் பதட்டத்தோடு இருக்கிறாய். அமைதிப்படுத்திக்கொள். ஏனென்றால் நல்லதுதானே நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தோற்று போவாய் என்று யார் உனக்கு சொன்னா? நீ தோற்று போவாய் என்று யாராவது சொன்னார்களா? யாருமே சொல்லவில்லையே. நீ ஜெயிப்பாய். காலம் இப்பொழுது உன்னை இப்படி சோதிப்பதினால் இது ஒரு நிரந்தரமான ஒரு வழிகள் கிடையாது. சீக்கிரமாக நீ எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து சுபமான விஷயங்களும் நடக்கும். காலம் முழுவதும் இந்த வாராகி இருந்து உனக்கு என்னெல்லாம் செய்து தர வேண்டுமோ அது அனைத்தையும் செய்து தருவேன். எந்த காரணம் சொல்லியும் ஒரு நாள் கூட உன்னை விட்டு நகரவே மாட்டேன். நீ ஏனென்றால் என்னுடைய பிள்ளை. என்னுடைய பிள்ளையை விட்டு நான் எப்படி நகருவேன்? முதலில் அதை சொல் பார்க்கலாம். அமைதியோடு வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ நலமுடனும் வளமுடனும் எல்லாம் பெற்று பெருவாழ்வு வாழ்க்கையை நீ வாழ்வாய். இந்த வாராகியை நம்பி வந்த உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு புதிய அத்தியாயம் பிறக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எப்பொழுதும் ஒன்றே ஒன்று நினைத்துக்கொள், எல்லாம் மாறும். நிச்சயமாக நம் வணங்கும் தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்று முடிவுக்கு வா. நிச்சயம் நீ போராடும் ஒவ்வொரு போராட்டத்திலும் மிகப்பெரிய ஒரு நன்மை நடந்துதான் ஆகும். நீ வேண்டாம் என்றாலும் நிச்சயம் என் மீது இருக்கும் கோபத்தினால் நீங்கள் எனக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் என்று சொன்னாலும் நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்லதுகளை செய்து கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். என்னுடைய பிள்ளையை அப்படியே நான் தவிக்க விட்டுவிட்டு போகும் ஒரு தாய் அல்ல. நிச்சயமாக என்னுடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் நிரந்தரமான சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு நல்ல தாயாகத்தான் நான் எப்பொழுதுமே இருப்பேன். உன்னை வாழ வைப்பேன் சதா சர்வ காலமும். நிச்சயமாக இந்த வாராகி உடைய நல்ல ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கிடைத்து கொண்டு நிச்சயம் நீயும் உன் குடும்பமும் நிம்மதியாகவே இருப்பீர்கள். காலம் முழுவதும் உங்களுடைய வாழ்வில் நான் நிச்சயம் ஒரு நல்லதை செய்வேன். ஒவ்வொரு நாளும் இனி மாற்றங்களும் சந்தோஷங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டேதான் இருக்கும். பேரும் புகழையும் பெற்று உன்னுடைய வாழ்க்கையில் நான் அதிகமான நல்ல நல்ல திட்டங்களை எல்லாம் வைத்திருக்கிறேன். சீக்கிரமாக ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சீக்கிரமாக அனைத்து பிரச்சனைகளை முடித்து சந்தோஷமான விஷயங்கள் அனைத்தையும் நானே செய்வேன். எந்த ஒரு காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்தை கொண்டும் நீ கவலைப்பட வேண்டும் என்ற அவசியம் எப்பொழுதும் கிடையாது. நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனை நிச்சயமாக வாழ வைக்குமே தவிர மற்றபடி வேறு எதுவும் வாழ வைக்குமா? நம்பிக்கைதான் நிச்சயமாக வாழ வைக்கும். தேவையில்லாமல் எந்த ஒரு மனநிலையையும் போட்டு குழப்பிக்கொண்டு வாழ்க்கையில் தேவையில்லாததை சிந்தித்து கொண்டு இருப்பதை விட நல்லது நடக்கும், நிச்சயமாக நம் வணங்கும் தெய்வம், நம் விரதம் எடுக்கும் தெய்வம் நிச்சயமாக காப்பாற்றும் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். உங்களை கண் திறந்து பார்த்து வழி நடத்தி நல்ல நல்ல ஏற்பாடுகளை செய்ய வாராகி இருக்கிறேன். யாராவது உன்னை அசிங்கப்படுத்தினால் நீ அதை பார்த்து பயப்படாதே, அதை பார்த்து கவலைப்படாதே. நீ செய்யும் விஷயங்கள் எல்லாம் சரியானதுதான். நீ என்ன செய்கிறாயோ நிச்சயமாக அது எல்லாமே உனக்கு சாதகமாகத்தான் அமையும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் போட்டுக்கொண்டு கண்ணீரை சிந்திக்கொண்டு இவன் என்னை இப்படி பேசினான் அப்படி பேசினான் என்று கவலைப்படுவதை விட்டுவிட்டு நீ எது செய்கிறாயோ அதை செய்து கொண்டே இரு. உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். கொடுப்பது நான், பெறுவது நீ. இதுக்கு நடுவே யாரும் வரவே முடியாது. நம்பினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் முதலில் எப்பொழுதுமே பொறுமை காத்துக்கொள். அது நிச்சயமாக நீ பொறுமை காக்க காக்க எல்லாம் மாறத்தான் செய்யுமே தவிர நீ அவசரப்பட்டால்தான் பிரச்சனைகளானது உனக்கு அதிகமாக இருப்பது போல தெரியும். பொறுமை காத்துக்கொள். பிரச்சனை வந்தவுடனேயே எதையாவது ஒன்று யோசித்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் கவலைப்பட்டு கொண்டு இருப்பதை விட இந்த பிரச்சனையா இது மாறும், நல்லது நடக்கும், நம்முடைய வாழ்க்கையில் நம் வணங்கும் தெய்வம் எல்லாவற்றையும் நல்லதுதான் செய்யும் என்று நம்பிக்கையோடு ஒவ்வொன்றையும் செய்ய துவங்குங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு தேவையானதையும் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அது அனைத்தையும் நானே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் சேர்ப்பேன். உங்களை வாழ வைப்பதுதான் என்னுடைய முதல் கடமை. உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு தருவதுதான் என்னுடைய பொறுப்பு. எல்லா பொறுப்புகளையும் கடமைகளையும் செய்வேன். உனக்கே நான் சொல்லியிருக்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் நீ எது செய்ய வேண்டுமோ அந்த பொறுப்பை சரியாக செய்துவிடு என்று.
அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு இடத்தில் நின்று செய்ய வேண்டியதை செய்யாமல் இருப்பேனா? என்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக எல்லா பிள்ளைகளுக்கும் செய்வேன். உனக்கு செய்வதை மற்றவர்களுக்கும் செய்வேனா என்று கேட்டால் அது எப்படி? உன்னுடைய கர்ம வினையானது மாறும், மற்றவனுடைய கர்ம வினையானது மாறும். அவரவர்களுக்கு தகுந்ததை அவரவர்களுக்கு நான் செய்வேன். அதனால் இவனுக்கு செய்தீர்கள் எனக்கு செய்யவில்லை, அவனுக்கு செய்தீர்கள் எனக்கு செய்யவில்லை என்று மற்றவரை பார்த்து எப்பொழுதும் என்னிடம் எதுவும் கேட்க வேண்டாம். அவன் அவனுடைய கர்ம வினைக்கு தகுந்தது போலவே வாழ்க்கை நிலைமை மாறும். ஒரே நேரத்தில் இரு குழந்தைகள் பிறந்தாலும் அவரவர்களுக்கு ஜாதகம் எப்படி மாறுகிறதோ அதே போலத்தான். நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றலாம். நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை தேடினாலும் கிடைக்கும் என்று நம்புங்கள். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு ஆளாக கொண்டு வருமே தவிர, நம்பிக்கை இல்லாமல் இருப்பது ஒரு நபரினுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் கொண்டு வராது. நம்புங்கள். யோசிக்க யோசிக்க நிறைய விஷயங்கள் புதுமையாக தோன்றும். யோசித்து பாருங்கள், எவ்வளவு நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்று. கண்களை திறந்து பார்க்க உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டுமா? நீங்கள் தான் தேவையில்லாமல் கண்களை மூடிக்கொண்டு இருக்கிறீர்கள். கண்களை நன்றாக திறந்து பாருங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு நான் துணையாகவே இருப்பேன். பல்லாண்டு காலம் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். நீங்கள் போகும் இடத்தில் நிச்சயமாக ஏதோ ஒரு உதவிகளை எல்லாம் கிடைக்கும்படி நான் செய்து உங்களை வாழ வைக்கிறேன். எந்த இடத்திலும் உங்களுக்கு எந்த தவறும் நடக்காத அளவுக்கு இந்த வாராகி அம்மன் உங்களுக்கு துணை நிற்கிறேன். சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் கஷ்டப்படக்கூடாது. இது நன்மை நடக்கும் நாள். நிச்சயமாக நன்மைகள் மட்டுமே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.